வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் பாண்டியர்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே 2 காணொலிகள் பாண்டியரை பற்றி பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய காணொலிகள் பாண்டியரை பற்றி போட வேண்டியிருக்கு. அதில் மூன்றாவதாக நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மாறவர்மன் அவனி சூளாமணி என்கிற மன்னன் தொடங்கி இன்னும் சில மன்னர்கள் பற்றிலாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு முதலாவதாக பார்க்கக்கூடிய மாறவர்மன் அவனி சூளாமணி என்கிற மன்னன் யாருடைய மகன் அப்படின்னா கடுங்கோன் என்கிற பாண்டிய மன்னனுடைய மகனாக இருக்கான். இவனுடைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டுடைய வடபகுதியில் பல்லவர்கள் ஆட்சி நிலவுது. அப்போ பார்த்தீங்கன்னா மன்னனாக இருந்தவன் சிம்ம விஷ்ணு என்கிற பல்லவ மன்னன். இவனுடைய ஆட்சி மிக சிறப்பான ஒரு ஆட்சியாக இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம பின்னாடி வரக்கூடிய பல்லவர்கள் பற்றிய வீடியோக்களை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிம்ம விஷ்ணு பாண்டியரை அந்த ஜெயிச்சதை பற்றின தகவல் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நந்திவர்மன் காலத்தில் இயற்றப்பட்ட காசக்குடி பட்டயத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அந்த பாண்டியர்கள் பல்லவர்கள் இவங்களுக்கான போர் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இந்த மன்னனுடைய காலம் தொடங்கி தான் வந்து பாண்டிய மன்னர்களில் வந்து மாறவர்மன், சடையவர்மன் இந்த மாதிரி பட்டங்கள்லாம் வந்து தன்னுடைய பேரோடு சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்த மாறவர்மன் அவனி சூளாமணி என்கிற அந்த பாண்டிய மன்னன் பார்த்தோன்னா இவனுடைய மகன் செழியன் சேந்தன் அவன் வந்து அடுத்ததாக ஆட்சிக்கு வரான். இந்த மன்னன் பார்த்தீங்க அப்படின்னா சேர அரசர்கள்லாம் ஜெயிச்சுட்டு வானவன் என்கிற பட்டத்தோடு வலம் வரக்கூடியவனாக இருக்கான். இவனுடைய ஆட்சி காலத்தில் பாண்டியர் பல்லவர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய அரசை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விரிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் பயங்கரமாக வந்து சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்துட்டு வாழக்கூடிய அந்த சூழலில் தான் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அதாவது மாறவர்மன் அவனி சூளாமணி என்கிற அரசனும் அவனுக்கு பின்னாடி வந்த அவனுடைய மகன் தன்னைத்தானே வானவன் என்று அழைத்து கொண்ட அவருடைய மகனும் ரெண்டு பேருமே வந்து இப்படி தான் வந்து இருந்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக இவனுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சீன பயணியான யுவான் சுவாங் வந்திருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் இயற்றிய குறிப்பின் மூலமாக நமக்கு கிடைச்சிருக்க தகவல் என்ன அப்படின்னா வந்து பாண்டிய மன்னன் சாளுக்கியரோட ஒரு நல்லுறவுல வந்து இருந்திருக்கான் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது எல்லா மன்னரோடும் பகைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பல்லவ மன்னர்கள், அதே மாதிரி வந்து பாண்டிய மன்னர்கள், சேரர், சோழர் எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே பகைச்சிக்கிட்டே இருப்பாங்க. முக்கியமாக வந்து சாளுக்கியரோட வந்து பகைச்சிக்குவாங்க. ஆனால் வந்து பாண்டிய மன்னர், அதாவது வானவன் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னன் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சாளுக்கியரோட வந்து ஒரு நல்லுறவை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கான். அதனால் பல்லவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தற்காலிகமாக வந்து இவங்களோட பகைமை பாராட்டுறதை கொஞ்சம் குறைச்சிட்டு இருந்திருக்காங்க. செழியன் சேந்தன் அப்படின்ற அந்த மன்னனுடைய ஆட்சியினுடைய பிற்பகுதியில் இந்த யுவாங் சுவாங் வரும்போது அப்போது பல்லவருடைய தலைநகரமாக காஞ்சிபுரம் இருந்ததாகவும், அதே மாதிரி அங்கிருந்து முடிச்சுட்டு அவர் வந்து பாண்டிய நாட்டுக்கு புறப்படலாம். அதாவது பல்லவ நாட்டை சுற்றி பார்த்துட்டு அந்த யுவான் சுவாங் பாண்டிய நாட்டுக்கு புறப்படும் போது அந்த சமயத்தில் பாண்டிய நாட்டில் பயங்கரமான பஞ்சம் நிலவியதாகவும், அதனால் வந்து செழியன் சேந்தன் என்கிற மன்னன் வந்து இறந்து போனான் அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வந்து யுவான் சுவாங்களுடைய குறிப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த செழியன் சேந்தன் என்கிற மன்னன் தான் வானவன் நம்ம சிறப்பு பெயரால் குறிப்பிடுறோம். அடுத்து நாம் பார்க்க போகிற பாண்டிய மன்னன் மாறவர்மன் அரிகேசரி. இந்த மாறவர்மன் அரிகேசரி யார் அப்படின்னா செழியன் சேந்தன் அவருடைய மகன். எப்படி வந்து தன்னுடைய அப்பா மிகச்சிறப்பான ஒரு ஆட்சியை வந்து இந்த பாண்டிய மண்ணில் வந்து கொண்டு வந்தாரோ அதே மாதிரியான ஒரு சிறந்த ஒரு ஆட்சியை வந்து கொண்டு வரா ஒரு சிறந்த வீரன், நிறைய போர்களில் கலந்துக்கிட்டு வெற்றி அடைந்த ஒரு வீரனாக வந்து இவன் இருந்திருக்கான்றது குறிப்பிடத்தக்கது. என்னென்ன போர்களில் வெற்றி பெற்றான் அப்படின்னு சொல்லி கணக்கெடுத்தனா அது பெரிய பட்டியலே போகும். அந்த அளவுக்கு நிறைய போர்களில் வெற்றி பெற்ற ஒரு மன்னனாக வந்து அவன் இருந்திருக்கான். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வேள்விக்குடி செப்பேடு என்று சொல்லக்கூடிய அந்த செப்பேடுகள் இந்த சேர சோழ பாண்டியர்கள் அதே மாதிரி பல்லவர்களை வந்து வெற்றி கொண்ட அந்த வெற்றி சிறப்பையெல்லாம் வந்து எழுதியிருக்காங்க. அதன் மூலமாக இந்த மன்னனுடைய வெற்றி சிறப்பை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அரிகேசரி சோழர்களோட வந்து பயங்கரமான ஒரு போர் புரிஞ்சிருக்கான். ஒரே நாளில் அவங்கள வந்து வெற்றி கொண்டிருக்கான். ஏன்னா சோழ மன்னர்களுடைய வரலாற்றெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். சோழ மன்னர்கள் வந்து எவ்வளவு பயங்கரமான போராளிகள், எவ்வளோ பெரிய படை வச்சுருந்துருக்காங்க. குறிப்பாக வந்து யானை படையெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாரையும் மிரட்டுவாங்க. அதே மாதிரி கடற்கரை ஓர பகுதிகளில் கடலில் வந்து பயணம் பண்ணி அங்கே இருக்கிற கடற்கொள்ளைகளை விரட்டுறவங்க, இந்த மாதிரி பல வேலைகளை செய்யக்கூடியவர்களாக, திறமை மிக்கவர்களாக சோழ மன்னர்கள் வந்து இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட சோழர்களை இந்த அரிகேசரி என்று சொல்லக்கூடிய இந்த மன்னன் பார்த்தீங்க அப்படின்னா மிக எளிமையாக ஒரே நாளில் வந்து வெற்றி கொண்டிருக்கான். அதனுடைய பயனாக அவங்களுடைய தலைநகரமான உறையூரை கைப்பற்றிருக்கான். தஞ்சாவூர், உறையூர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த மாதிரி உறையூரை இவன் வந்து கைப்பற்றான். இந்த போரினுடைய கடைசியில் பார்த்தீங்கன்னா பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்படுது. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா சோழ அரசன் வேந்தன்னு சொல்லுவாங்க அவனை. அந்த சோழ வேந்தனுடைய மகளான மங்கையர்க்கரசியை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்ற உடன்படிக்கை ஏற்படுது. அதனால் வந்து பாண்டிய நாடும் சோழ நாடும் ஒன்றாகுது. சோழ மன்னனான அரிகேசரிக்கும் பாண்டிய நாட்டை சார்ந்த பாண்டிய மன்னனுடைய மகளான மங்கையர்க்கரசிக்கும் சிறப்பாக திருமணம் நடக்குது. அதுக்கு பிறகு ரொம்ப மகிழ்ச்சியாக இவங்க வாழ்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வேற என்ன பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லாமல் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. கொடும்பாளூரை ஆட்சி பண்ண களப்பிரர்கள் அவங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அதே மாதிரி பாண்டிய நாட்டுடைய தென்பகுதியில் ஆட்சி பண்ணிட்டு வந்த குறுநில மன்னர்கள் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் ஒரு பக்கம் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க.
அந்த குறுநில மன்னர்களையும் வந்து குறிப்பாக ஒரு மன்னர் வந்து திரும்ப திரும்ப இவங்களுடைய அந்த நாட்டை வந்து தாக்கிக்கிட்டே இருக்கார். அவர் பேர் வந்து பரவர் அப்படின்றவர். அப்படிப்பட்ட பரவருடைய அந்த ஆட்சியை அவங்க அந்த இடத்தை விட்டு அகற்றி விட்டு அந்த இடத்தையும் வந்து தன்வசமாக்குறார் இந்த அரிகேசரி என்கிற பாண்டிய மன்னன். அதனால் பார்க்குற எல்லாருமே வந்து மிரண்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மன்னனாக இவன் இருந்திருக்கான். அதே மாதிரி சேரர்களையும் அவங்களுக்கு துணையாக வந்த குறுநில மன்னர்கள் எல்லாரையும் வந்து சண்டை போட்டு விரட்டி விட்டுருக்கான் இந்த மாறவர்மன் என்று சொல்லக்கூடிய அரிகேசரி. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க கூட சண்டை போட்டு ஒன்றும் சரிப்பட்டு வராது அப்படின்றதுனால அந்த காலத்தில் வாழ்ந்த சேர அரசர்களும் குறுநில மன்னர்களும் இவனுக்கு வந்து திரை செலுத்தியிருக்காங்க, அதை வரி கட்டியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த அரிகேசரிங்கிற மன்னன் எந்த சமயத்தை சார்ந்தவனாக இருந்தான் அப்படின்னா சமண சமயத்தை தழுவி அவன் வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவனுடைய மனைவி வந்து மங்கையர்க்கரசியார், ஒரு சிவ பக்தர். அப்போ ரெண்டு பேருடைய சமயமும் வேற வேறையாக இருக்குது. அதனால் வந்து தன்னுடைய கணவனை தன்னுடைய சமயத்துக்கே மாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு என்ன வழிமுறை அவங்க கையாளுறாங்கன்னா, திருஞான சம்பந்தர் அவருடைய துணையோடு சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாற்றுறாங்க. அது மாதிரி பாண்டிய மன்னன் அரிகேசரி காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா வாணிபம் அப்படின்றது ரொம்ப செழிப்பாக இருந்திருக்கு. இங்கிருந்து பார்த்தீங்க அப்படின்னா உப்பு முத்து ரொம்ப மிகுதியாக வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது நிறைய வந்து அந்த பாண்டிய மண்ணில் வந்து கிடச்சிது. குறிப்பாக வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய தீவுகள்லாம் வந்து நிறைய ஆக்கிரமித்து அதிலிருந்தெல்லாம் முத்துக்களை சேகரித்து அதை வந்து விற்பனைக்கு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்த ஒரு மன்னன். அது மூலமாக நிறைய பணம் கிடைச்சிருக்கு. ஏன்னா உப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருளாக மாறிடுச்சு அந்த காலத்திலேயே. அதுக்கப்புறம் ரொம்ப விலை மதிக்கத்தக்க ஒரு பொருளாக, ரொம்ப அழகான ஒரு பொருளாக முத்து இருந்ததுனால அதையும் வாங்குறதுக்கு வெளிநாட்டுக்காரங்க போட்டி போட்டு வந்தனால அதனுடைய விலை ரொம்ப அதிகமாயிருச்சு. அதன் மூலமாக இந்த பாண்டிய மன்னன் ஒரு பெரும் செல்வத்தை ஈட்டக்கூடிய ஒரு மன்னனாக மாறுறான். அடுத்து இவனை பற்றின ஒரு கதையெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அதாவது இந்த பாண்டிய மன்னன் கூன் பாண்டியன் என்று அழைக்கப்பட்டான். அதாவது கூன் விழுந்த மாதிரி இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போன்னா சமண சமயத்தில் இருந்த போது. ஆனால் வந்து திருஞான சம்பந்தரை பார்த்து சைவ சமயத்துக்கு மாறின பிறகு அவருடைய அருளாலும் அவருடைய வழிகாட்டுதலாலும் அந்த கூன் வந்து சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கூன் பாண்டியனாக இருந்தவன் வந்து உடல் நிமிர்ந்து ரொம்ப அழகாயிட்டான் அப்படின்றதுனால அந்த அழகுன்றத சுந்தரம்ன்ற சொல்லால் குறிப்பிடுவாங்க. அதனால் சுந்தர பாண்டியன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கூன் பாண்டியன் இந்த திருஞான சம்பந்தருடைய அருளால் அவன் கூனை நீக்கிடந்தனால சுந்தர பாண்டியனாக, ரொம்ப அழகான பாண்டியனாக மாறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திருவிளையாடற் புராணம் போன்றதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது போன்ற கதைகள்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒத்து போகக்கூடியதாக இருக்கும். அடுத்து நாம் பார்க்க போகிற மன்னன் பார்த்தீங்கன்னா கோச்சடையன் ரணதீரன் என்று சொல்லக்கூடிய மன்னன். இவன் பார்த்தீங்கன்னா மாறவர்மன் அரிகேசரிக்கு பின்னாடி வந்து இந்த பாண்டிய மண்ணை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மன்னனாக இருந்திருக்கான். இவனுடைய ஆட்சி காலத்தில் நிறைய போர்கள்லாம் வந்து நடந்திருக்கு. அந்த போர்கள்லாம் வந்து வெற்றி பெற்ற ஒரு மன்னனாக இந்த கோச்சடையன் ரணதீரன் என்கிற மன்னன் வந்து இருந்திருக்கான். இவனுடைய காலகட்டத்தில் பார்த்தோன்னா தென்னிந்தியா முழுக்க இவனுடைய ஆட்சி பரப்பை நீட்டிப்பதற்கான நிறைய போர்களை வந்து செஞ்சிருக்கான் அப்படின்றத வேள்விக்குடி செப்பேடுகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ரணதீரன் என்கிற மன்னன் சேரர், சோழர், கொங்கர், கர்நாடர், ஆய் மன்னர் இந்த மாதிரி பல மன்னர்களோடு போர் செஞ்சு அத்தனை போர்களிலும் வெற்றி பெற்ற ஒருத்தனாக வந்து இருந்திருக்கான். குறிப்பாக வந்து சேரரை வென்றதுனால வானவன் அப்படின்னும், சோழனை வென்றதுனால செம்பியன் அப்படின்னும், கர்நாடகரை வென்றதுனால மதுர கர்நாடகன் அப்படின்னும், கொங்கரை வென்றதுனால கொங்கர் கோமான் அப்படின்னும் புகழப்பட்ட ஒரு மன்னனாக இருந்திருக்கான். இவனுடைய ஆட்சி காலத்தில் பாண்டிய நாட்டினுடைய ஆதிக்கம் அப்படின்றது வந்து ரொம்ப பெருசாக வந்து இருந்திருக்கு. குறிப்பாக வந்து அந்த பகுதி முழுக்க, தென்னிந்தியா முழுக்க இவனுடைய ஆதிக்கத்தெலாம் வந்து இருந்திருக்கு. இந்த ரணதீரன் யாராலும் வீழ்த்த முடியாத ஒரு அரசாட்சியாக அடிக்கடி வந்து தாக்கக்கூடிய அரசர்களை கொண்ட ஒரு அணியாக இருக்கிற சாளுக்கியரை முறியடித்தான் என்கிற ஒரு தகவலை நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சாளுக்கியர்ன்ற பேர் வந்து அடிக்கடி நம்ம கேட்டுகிட்டே இருப்போம். ஏன்னா இவங்க சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் யாரையும் விட்டு வைக்கிறதில்லை, எல்லாருக்கூடையும் வந்து சண்டை போடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்படி இந்த கோச்சடையான் என்கிற மன்னனோடு போரிட்ட போது சாளுக்கியர் தோற்றோடினார்கள் என்கிற தகவலை சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கோச்சடையன் ரணதீரன் தன்னுடைய நாட்டை இன்னும் விரிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக, குறிப்பாக வந்து வடநாட்டு பக்கம் கொஞ்சம் விரிவுபடுத்தணுன்றதுக்காக அதை நோக்கி போகிறான். அப்போது மாளவ மன்னர்களை நோக்கி படையெடுத்து போகிறான். அந்த போர்லையும் பார்த்தீங்கன்னா இந்த கோச்சடையன் ரணதீரன் வெற்றி பெறுகிறான். அதுக்கு பிறகு மாளவ நாட்டை ஆண்ட அந்த மன்னனுடைய மகளை வந்து மணந்துக்கிறான். அதுக்கு பின்னாடி பார்த்தோன்னா கங்கரர் அப்படின்றவங்களோட போர் செஞ்சு அவங்களே வந்து ஜெயிச்சு அவங்களே வந்து கப்பம் கட்ட வச்சுருக்கான். அதாவது கப்பம்னா வரி கட்ட வச்சுருக்கான். அந்த கங்க மன்னனுடைய மகளான பூசுந்தரியை வந்து இவன் திருமணம் பண்ணிக்கிறான். இவனுடைய ஆட்சி பார்த்தீங்கன்னா பாண்டியனுடைய அந்த பாண்டிய நாட்டுடைய பெருமையை அந்த நாடு முழுக்க, அதாவது அப்போ இருந்த இந்தியா முழுக்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிற வகையில் ஒரு அரசாட்சி வந்து இவன் பண்ணியிருக்கான். முதலாம் ராஜசிம்மன், தேர்மாறன், இந்த மாதிரி வேறு வேறு பெயர்களோடு இவனை வந்து அழைப்பாங்க. ஒரு சிறந்த சிவபக்தனாக இருந்து வேதங்களை கற்றுக்கிட்டு ரொம்ப முக்கியமான எல்லா செயல்பாடுகளும், கடவுள் சார்ந்த செயல்பாடுகளையும் இவனே வந்து இறங்கி செய்கிற மாதிரிலாம் வந்து முன்னேறி வந்திருக்கான். அதே மாதிரி கர்ப்பகிரகங்கள், துவார பாலகர்கள் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய கோயில்களை உருவாக்கி இது போன்ற விக்கிரகங்களை நிறுவி வந்திருக்கான்.
இந்த வீடியோவில் நிறைய பாண்டிய மன்னர் பற்றிலாம் பார்த்தோம். அவங்களுடைய போர் திறமை, அவங்களுடைய ஆட்சி திறமை, அவங்களுடைய ஆளுமை திறன் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் வந்து உங்களுக்காக நான் போட்டுகிட்டே இருப்பேன். தொடர்ந்து நம்முடைய சேனல் பார்த்துட்டு இருங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். உங்களுடைய நண்பர்களுக்கு பார்த்தோன்னே கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த தகவல்கள்லாம் போய் சேரும். நம்முடைய தமிழக வரலாறும் பண்பாடும் குறித்த ஒரு அடிப்படை அறிவை நாம் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இதன் மூலமாக கிடைக்கும். இன்னும் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அது மூலமாகவும் நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்த்து தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban.